முருகனுடைய அருளால இந்த அற்புதமான கோவிலுக்கு நான் வந்திருக்கேன். இந்த கோவிலுக்கு நீங்க வரணுங்கிறதெல்லாம் தாண்டி முருகன் மனசு வச்சா மட்டும்தான் இங்க வந்து இந்த அற்புதமான பூஜையை பார்க்க முடியும். அது சுவாமியினுடைய அழகு, அவர் நிற்கக்கூடிய விதம், கையில் இருக்கக்கூடிய வேலு. உண்மையாலுமே இங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர் ஒரு வார்த்தை சொன்னார், கொஞ்ச நேரம் நின்னா உங்க கூட பேசுவாருன்னு. நிச்சயமா பேசுறாருங்க முருகன். மறக்காம இந்த கோவிலுக்கு ஒரு தடவையாவது வந்து பாருங்க. வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய உணர்வு நிலையும் அவர் செய்யக்கூடிய அற்புதத்தையும் வார்த்தைகள்னால விளக்க முடியாது. இன்னைக்கு சுவாமி எனக்கு இந்த அற்புதமான பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். இதையெல்லாம் தாண்டி ஒரு அதிசயம் என்னன்னா, எத்தனையோ கோவில்களுக்கு உதாரணமாக நான் ஒரு கோவிலை சொல்லுவேன், நல்லூர் கந்தசுவாமி கோவில். இன்னைக்கு தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர்ல நமக்கு பக்கத்திலேயே இப்படி ஒரு கோவில் எல்லா கோவிலுக்கும் உதாரணமாக இருக்குங்கிறத சுவாமி நீ கூட்டு வந்து பாடுறா, நீ கொஞ்சம் சொல்லி வந்து காட்டிட்ட. மறக்காம இந்த கோவிலுக்கு வந்து பாருங்க. சாமியினுடைய பெருமைய வார்த்தைகளால சொல்ல இயலாது, முருகன் மட்டும்தான் உணர்த்த முடியும். இந்த வீடியோ பதிவுக்கு கீழே இந்த கோவில் எங்கே இருக்கிறது, எப்படி இந்த கோவிலுக்கு வரணுங்கிற அத்தனை விவரங்களையும் கொடுத்துறோம். தவறாம வந்து பாருங்க. நிச்சயமா முருகனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும், அதுல எந்த ஐயமும் கிடையாது. நன்றி, வணக்கம்.